நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விநாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக லேவியர் பத்தம்போது முப்பதிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய ஓய்வு நாட்களை கடைபிடித்து என் தூயகத்தை குறித்து அச்சம் கொள்ளுங்கள் நானே ஆண்டவர் பில்லி சுனியம் பார்க்க வேண்டாம் குறிக்காரரை அணுக வேண்டாம் அவர்களை தேடி அவர்களால் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நரை திறந்தவருக்கு முன் எழுந்து நில் முதிர்ந்தவர் முகத்தை மதித்து நட உன் கடவுளுக்கு நானே உங்கள் தங்கி தங்கியிருக்கும் அந்நியருக்கு தீங்கெடுக்காதே உங்களிடம் தங்கும் அந்நியர் உங்கள் நாட்டில் பிறந்தவரை போல் இருக்க வேண்டும் உங்கள் மீது நீங்கள் அன்பு கூறுவது போல் அவர் மீதும் அன்பு கூறுங்கள் ஏனெனில் எகிப்தில் நீங்களும் இருந்தீர்கள் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீட்டல் நிறுத்தல் கொள்ளல் ஆகிய அளவுகளில் நெருமியை கடைபிடியுங்கள் தராசும் படிக்கல்லும் மறக்காலும் அளவு சரியான படியும் உங்களிடம் இருக்கட்டும் உங்களை எகிப்து நாட்டின் என்று வெளி உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானே நீங்கள் என் எல்லா நியமங்களையும் கட்டளைகளையும் கடைபிடித்து ஒழுகுங்கள் நானே ஆண்டவர் சிந்தனை பிற இனத்தார் பின்பற்றிய பல்வேறு தவறான சமய பழக்க வழக்கங்கள் இங்கே தடை செய்யப்படுகின்றன பில்லி சுனியம் குறிப்பார்த்தல் ஆகியவையும் தடை செய்யப்பட்டுள்ளன பிற இனத்தாரிலிருந்து பிரிந்து நிற்கும் இஸ்ரேலர் தம்மிடையே தங்கியிருக்கும் அந்நியருக்கு அன்பு காட்ட வேண்டும் போருக்கு மேல் போர் நடத்த அக்காலத்தில் அனாதைகளும் விதவிகளும் பெரும் எண்ணிக்கையில் இருந்தனர் பாதுகாப்பற்ற இவர்களுக்கும் ஆதரவற்ற அந்நியருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அனாதைகள் விதவிகள் அந்நிய அகதிகள் பிரச்சனைகள் இன்றும் கவலைக்குரியவையாய் உள்ளன எனவே நம்மை நாம் நேசிவது போல் பிறரையும் நேசிப்போம் எல்லா இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார் ஆமேன்